வந்தே மாதரம். ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி வரைக்கும் தமிழக மீனவர்கள், அதாவது இந்திய மீனவர்களை கொக்கு குருவி மாதிரி சுட்டு கொன்னுக்கிட்டு இருந்தான் இலங்கைக்காரன். கொக்கு குருவி மாதிரி சுட்டு சுட்டு தள்ளிக்கிட்டு இருந்தான். நான் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தேன். என்ன கேட்டிருந்தேன்னா, ஐநூற்றி எழுபது மீனவர்களுக்கு அதிகமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இதை வந்து என்ஐஏ விசாரிக்கணும், என்ஐஏ விசாரிக்கணும் அப்படி சொல்லி வேண்டுகோளோட ஒரு பொதுநல மனு தாக்கல் பண்ணேன். ஏன்னா உள்ளூருக்குள்ளே சண்டை நடந்தால் கூட கடலுக்குள்ளே கொண்டு சுட்டு கொன்னுட்டு இலங்கைக்காரன் சுட்டுட்டான்னு கணக்கு காட்டியிருக்கலாம். மீனவர்களுக்குள்ளே சண்டை இருந்ததுன்னா அவங்களும் சுட்டு கொன்னுட்டு இலங்கைக்காரன் மேலே கணக்கு காட்டியிருக்கலாம். முக்கியமான அம்சம் இதில் என்னென்னா, சர்வதேச சட்டப்படி எல்லையை கடந்து யாராவது போனாங்கன்னா பிடிக்கலாம், அரெஸ்ட் பண்ணலாம், ஜெயில் போ ஜெயிலில் போடலாம், தண்டனை வழங்கலாம். சுட்டு கொல்வது கொலை குற்றம், சம் கொலைக்கு சம்மந்தம். ஆனால் சர்வதேச எல்லை சர்வதேச சட்டப்படி எல்லையை கடந்து போய் போன மீனவர்களை சுட்டுக் கொல்வது தண்ட தண்டனைக்குரிய குற்றம். இந்த செய்தி இந்த ப இந்த வழக்குக்கு நோட்டீஸ் ஆர்டர் ஆச்சு. பேப்பரில் செய்தி வந்தவுடனே இலங்கைக்காரன் சுடுறதை நிறுத்திட்டான். கொக்கு குருவி மாதிரி சுட்டு கொன்னுட்டதை நிறுத்திட்டான். அந்த புகழ் எனக்கு தான். அப்போ நீங்கள் நீங்கள் அப்போ சந்திராசாமியை பிடிக்கிறதுல ரொம்ப அதி தீவிரமாக இருந்தீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுலலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிரபாகரனை கொல்றதுக்கு மஹிந்த ராஜபக்சே தொலை போனீங்க. ஒரு அறுபது எழுபதாயிரம் ஈழத்தமிழனை கொன்று குவிச்சிங்க. அப்போ அவன் திருப்பி திருப்பி நம்ம மீனவர்களை கொக்கு குருவி மாதிரி சுட்டு கொன்னுட்டு இருந்தான். அப்போல்லாம் மீனவர்களை பற்றி அக்கறை வரல. இப்போ கச்சத்தீவு அப்படின்னு சொல்லி மோடி காமெடின்னு கிளப்பி விட்டார் பார்த்தீங்களா. ஏன்னா இலங்கையில் வந்து தான் முடிவு வரும். எந்தெந்த அயோக்கிய பையன்களுக்கும் இலங்கையில் போய் சோனியா இந்திரா கையை வச்சா கல க்ளோஸ். அதே மாதிரி ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி அங்கே போய் கையை வச்சா க்ளோஸ். இப்போ மோடி தேவையில்லாமல் கச்ச கச்சத்தீவில் போய் கையை வச்சிருக்காரு. மீனவர்களெல்லாம் சுட்டு கொண்டாச்சுங்க. ரெண்டு சுட்டு கொடுத்து நிறுத்தியாச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி வரை நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு பேர் செத்துருப்பாங்க. வேணா வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்கள். தமிழக அரசை வெள்ளை அறிக்கை சொல் வெள்ளை திராவிட மாநில அரசை வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்கள். இல்லை மத்திய அரசை வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்கள். ரொம்ப தில்லு இருந்ததுன்னா, ஏய் எங்களுக்கு இலங்கைக்காரனை கண்டா பயமே கிடையாதுடா அப்படிங்கிற தைரியம் இருந்ததுன்னா என்ஐஏ விசாரணைக்கு உத்தரவு விட சொல்லுங்கள். குமரன் பத்மநாபனை இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கேஸ் போட்டு சோனியா கட்சியில் சோனியா ஆட்சியில் இருக்கும்போது கேஸ் போட்டால் நோட்டீஸ் போட்டு எழுதிட்டு கிடந்தாங்க. பாஜக பாய்ஸ் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறதுக்கு சஞ்சய் கிஷன் கவுல் அப்படிங்கிற ஜட்ஜை கொண்டு வந்து தள்ளுபடி பண்ணானுங்க. ஏன்னா இலங்கைக்காரனை கண்டா ஒன்றுக்கு தான் போவோம், எல்லாம் உச்சா போகிற ஆளுங்க தான். அது சோனியாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அதனால் மீனவர்களை காத்து காப்பாற்று கிழிச்சது போதும், டீசல் மானியம் வழங்கினது போதும், பொத்திக்கிட்டு சும்மா இருங்க. சந்திராசாமியை ஏன் பிடிக்கலன்னு ஒரு பேரும் கேட்க மாட்டேங்கிறான். சுப்பிரமணிய சாமி அவர் இண்ட் அவர் Italian lady dispatched her husband அப்படின்னு சொல்லி டிசம்பர் மாதம் போன டிசம்பர் மாதம் ட்வீட் பண்ணிட்டான். அது என்னங்க ஐயா டிஸ்பேட்ச்னு என்னங்க ஐயா அர்த்தம்னு கேட்கறதுக்கு ஒருத்தனுக்கு துப்பு இல்லை. கையை காலை காட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா? கையை காலை நீதி கேட்டு இப்போ நெடும்பயணம் போகிறாராம் இந்த வெண்ணெய் சத்தான். ஜெய்ஹிந்த்.